الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: ما من مسلم يشاك شوكة فما فوقها إلا كتبت له بها درجة ومحيت له بها خطيئة. رواه مسلم أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகிலே வாழுகிற மனிதன் சந்திக்கிற சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் அனைத்திற்குமே ரப்புல் ஆலமீன் பல்வேறு பிரயோஜனங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை பல்வேறு நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார். அந்த வரிசையில சஹீஹுல் முஸ்லிம் என்ற ஒரு நபிமொழி கிரந்தத்தில் ஒரு நிகழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. அஸ்வத் இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி இந்த நிகழ்ச்சியை, இந்த ஹதீஸை அறிவித்து தருகிறார். ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மினாவிலே இருந்தார்கள். மினாவிலே அவர்கள் இருந்த சந்தர்ப்பத்திலே குறைஷி வகுப்பை சார்ந்த சில இளைஞர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்திப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நெருங்குவதற்கு மிக சமீபமாக ஆகிவிட்ட நேரத்தில் அந்த குறைஷி இளைஞர்கள் சிரித்து கொண்டே வந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த நிகழ்வை பார்த்துவிட்டு அந்த இளைஞர்கள் தம்மை நோக்கித்தான் வருகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் வந்தபோது, அந்த இளைஞர்கள் தன்னுடைய பக்கத்திலே வந்தபோது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், நீங்கள் சிரித்து கொண்டே வந்தீர்களே, எதன் காரணமாக நீங்கள் சிரித்தீர்கள், ஏன் சிரித்தீர்கள் என்று கேட்டார்கள். அப்போது அந்த இளைஞர்கள் சொன்னார்கள், நாங்கள் உங்களை சந்திப்பதற்காக வந்து கொண்டிருந்தோம். வருகிற வழியிலே ஒரு கூடாரத்தை நாங்கள் பார்த்தோம்.
அந்த கூடாரத்தினுடைய பூமியில அது நிலை பெற்று இருப்பதற்காக வேண்டி ஊன்றப்பட்டு வைக்கப்பட்டிருந்த அந்த மூங்கில் முறிந்து போனது. அந்த மூங்கிலே இழுத்து கட்டப்பட்டிருந்த கயிறுகள் அறுந்து போனது. உள்ளே இருந்தவர்களுக்கு சில சேதத்தை நாங்கள் கண்டோம். அநேகமாக அந்த கூடாரத்துக்குள்ளே இருந்தவருடைய கழுத்து உடைந்திருக்க வேண்டும், அல்லது அவருடைய கண்ணிலே அந்த மூங்கில் குத்தி அவருக்கு கண்ணு பழுதாகி இருக்க வேண்டும். இப்படி ஒரு துன்பம் அவருக்கு நடந்தது. இதை பார்த்த உடனேயே எங்களுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. நாங்கள் சிரித்து கொண்டே வருகிறோம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே அந்த இளைஞர்கள் சொன்னார்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தாம் வாழுகிற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்ட ஒரு நபிமொழியை அந்த இளைஞர்களுக்கு நினைவுபடுத்துகிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின் யுசாபு ஷௌகத்துன் ஃபமா ஃபௌகஹா. ஒரு முஸ்லிம் அவனுக்கு ஏதோ ஒரு துன்பம் வருகிறது, அவனுடைய உடலிலே முள் தைக்கிறது, அல்லது அதைவிட சிறியதோ பெரியதோ ஒரு துன்பம் அவனுக்கு வருகிறது. அப்படி வந்தால் இல்லா குதிபத் லஹு பிஹா தரஜத்துன், அந்த துன்பத்தின் மூலமாக அவனுக்கு ஒரு நன்மை எழுதப்படுகிறது. வ முஹியத் லஹு பிஹா கதீஅத்துன், அந்த துன்பத்தின் மூலமாக அவனுக்கு ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற நான் கேட்டிருக்கிறேன். இதை பார்த்தா நீங்கள் சிரித்துக் கொண்டு வருகிறீர்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த இளைஞர்களை கண்டித்தார்கள். இந்த நிகழ்ச்சி சஹீஹுல் முஸ்லிம்லே பதிவாகியிருக்கிறது. இந்த நபிமொழியின் மூலமாக, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மனித சமுதாயம் பெற வேண்டிய படிப்பினை இதுதான். நாம் தெருவிலே சென்று கொண்டிருக்கிறோம். யாரோ ஒருவருக்கு ஏதோ ஒரு துன்பம் வருகிறது. சைக்கிளிலே போகிறார், கீழே விழுந்து விட்டார், அல்லது ஏதேனும் அவருக்கு ஒரு காயம் ஏற்படுகிறது, அல்லது நடந்து போகிறார், அவர் கல் இடறி கீழே விழுந்து விட்டார், அல்லது அவருடைய உடலில் ஏதேனும் முள் தைத்து விடுகிறது, அல்லது வேறு ஏதேனும் துன்பம் ஏற்படுகிறது, அல்லது இல்லங்களிலே இருக்கிற போது அவருக்கு ஏதேனும் அடி ஏற்படுகிறது, துன்பங்கள் வருகிறது. இப்படி ஏதோ ஒரு ரீதியிலே வீட்டிலே இருக்கிற போதோ அல்லது வெளியிலே செல்கிற போதோ அல்லது ஏதேனும் நிகழ்ச்சிகளிலே இருக்கிற போதோ ஏதோ ஒரு அமைப்பிலே சிறியதோ பெரியதோ ஒரு முஸ்லிமுக்கு துன்பம் வந்துவிட்டால் அந்த துன்பத்தை பார்த்து சிரிப்பது, அதை பார்த்து சந்தோஷப்படுவது, மகிழ்ச்சிப்படுவது, அது யாராக இருந்தாலும் சரி. சில பல நேரங்களிலே நமக்கு பிடிக்காத முஸ்லிம்கள், நாம் யாரின் மீது வெறுப்பு கொண்டிருக்கிறோமோ அப்படிப்பட்ட முஸ்லிம்கள், அவர்களுக்கு துன்பம் வருகிற போது அதை நினைத்து மகிழ்ச்சிப்படுதல் என்பது இயல்பாகவே மனிதனுடைய அமைப்பில் இருக்கிறது. ஆனால் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கண்டித்திருக்கிறார்கள். அதனுடைய வழியிலே தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு மனிதனுக்கு ஏற்பட்ட கூடாரத்தின் குச்சி விழுந்து மூங்கில் விழுந்து மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டதை பார்த்து சந்தோஷத்தோடு சிரித்து கொண்டே வந்த அந்த இளைஞர்களை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மனிதர்களோடு எந்த முறையிலே உறவு வைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பல்வேறு நபிமொழிகளிலே போதித்திருக்கிறார்கள். அதிலே ஒரு அம்சம்தான் இப்போது சொல்லப்பட்ட இந்த நபிமொழியில் கூறப்பட்ட கருத்துக்களும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த முறையில் வாழ வேண்டும் என்று நமக்கு போதித்திருக்கிறார்களோ அதை முழுமையாக நாமும் எடுத்து நடப்பதோடு உலக முஸ்லிம்களும் பின்பற்றி வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக.